ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எஸ்எஸ் லேண்ட் ப்ரமோட்டர்ஸ். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது Bypass அருகாமையில் ஒரு ஐம்பது ஏக்கர் ப்ராப்பர்ட்டி தான் பார்க்க போகிறோம். இந்த ஐம்பது ஏக்கர் ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சுகிராமம், அதாவது கன்னியாகுமரி மாவட்டத்தோட எல்கை பகுதியான அஞ்சுகிராமம். இது இதிலிருந்து பார்த்தீங்கன்னா கூடங்குளம், இதிலிருந்து நமக்கு ஒரு இருபது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இருந்து, அதாவது திருநெல்வேலி கன்னியாகுமரி Bypass தான் நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது. திருநெல்வேலி போகிற பாதையில் தான் இந்த லேண்ட் அமைஞ்சிருக்கு. அதாவது திருநெல்வேலி போகிற பாதை வந்து நமக்கு இங்கே இருந்து காவல் கிணறு இந்த மாதிரி போகிற ரூட்டு. நமக்கு அங்கே இருந்து இங்கே வர்ற பாதையில், அதாவது காவல் கிணறுல இருந்து நமக்கு கன்னியாகுமரி வர பாதையில் பைபாஸில் பைபாஸை ஒட்டி நமக்கு ஒரு ஐநூறு மீட்ரு ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு சூப்பரான ஒரு அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டி தான் அமைஞ்சிருக்கு. அதாவது பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இது கண்டிப்பாக வந்து கோடி கோடியாக எடுக்கலாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இது வந்து விண்டு மில்லோ வேறு ஹெவி லைனோ ஒன்றுமே இந்த மனைக்குள்ளால கிராஸ் ஆகலை. நிறைய பேர் நான் எதிர்பா நினைப்பீங்க இந்த ஏரியாவில் விண்டு மில் அங்கே தெரியுது, அங்கே காத்தாடியில் தெரியுது. ஆனால் வந்து நம்ம மனையில் கிடையாது. ஐம்பது ஏக்கர் மனையில் இந்த காத்தாடியில் இந்த விண்டு மில்லோ வேறு ஹெவி லைனோ ஒன்றுமே வரல. ப்ளைனாக ஐம்பது ஏக்கர் இருக்குது. உங்களுக்கு வந்து இந்த இடம் வந்து லே அவுட்டு, அதாவது டிடிசிபி லேண்டு, அதாவது டிடிசிபி அப்ரூவலில் நீங்கள் வந்து இந்த இடத்த இந்த இடத்த நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸாக போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பல கோடிகள் நமக்கு கிடைக்கிற மாதிரி உள்ள பக்காவான ப்ராப்பர்ட்டி இது. Bypass அருகாமையில் அமைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு தனி மார்க்கெட் இருக்குது. அதாவது இவங்க வந்து கேட்குறது ஐம்பது ஏக்கரு. நீங்கள் வந்து அவங்கள்ட்ட பேசி, அது உங்கள் ஒரு திறமையில் நீங்கள் பேசி ஓனர்கிட்ட பேசி நீங்கள் வந்து ஒரு என்ன டீலிங்லாம் பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே எல்லா வசதி வாய்ப்புகள் நாங்கள் பண்ணி தரோம். இவங்க கேட்குற ரேட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டுக்கு இவ்வளோன்னு கேட்குறாங்க. அதாவது ஏக்கருக்குன்னு கேட்கல, ஐம்பது ஏக்கர் மொத்தம் இருக்குது. நமக்கு ஒரு சென்ட்டுக்கு இந்த ரேட்டில் அப்படின்ட்டு இவங்க வந்து ஒரு முடிவு பண்ணியிருக்காங்க. அது நீங்கள் வந்து பார்க்கலாம். அதாவது நம்ம நேரடியாக வந்து பார்த்து இடத்த பார்த்துட்டு ஓனரை பார்க்கணும் அப்படின்னாச்சுன்னா நம்ம வந்து ஓனர்கிட்ட நம்ம கூட்டிகிட்டு போகிறோம். நம்ம டைரக்ட் டீலிங் தான். பக்கத்தில் பக்கத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து நல்ல செழிப்பான ஏரியா. அதாவது பார்த்திங்கன்னா இந்த இந்த தோட்டத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், தென்னை மரங்கள், கடலை பயிர்கள், இப்படி நிறைய விதவிதமான பயிர்கள், தக்காளி, கத்தரிக்காய், அந்த மாதிரிப்பட்ட ஏரியாவில் தான் ப பயிர்கள் அதிகமாக விடுற பயிரிடுறாங்க. காய்கறி அதிகமாக பயிரிடுற ஏரியா. அதாவது மேற்குத்தொடர்ச்சி மலை, நான் தெரியுது பார்த்தீங்களா, அந்த மலை தான் மேற்குத்தொடர்ச்சி மலை. அது கன்னியாகுமரி மாவட்டத்துக்கு அந்த பக்கம் இருக்கிறது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏரியாவில் நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தோட சேர்ந்த பகுதி தான் திருநெல்வேலி பகுதியும் சேர்ந்து நமக்கு ஒரு பார்டர் ஆட்டு வரும். அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து Bypass அருகாமையில் நீங்கள் லே அவுட்டு போட்டிங்கன்னா நமக்கு ஃப்யூச்சரில் நல்ல ஒரு நமக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்ட்டு நிறைய பேர் உங்களுக்கு லேண்ட் வாங்குவாங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு சென்ட்டுக்கு இவங்க வந்து கேட்குறது ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கேட்குறாங்க. ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கேட்குறாங்க. விலை குறைச்சி பேசுகிறது நம்மளை நம்ம கையில் இல்லை, அது நீங்கள் ஓனர்கிட்டே டைரெக்டாக பேசணும். இவங்க கேட்குற அமௌண்ட்டு இது. நீங்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னாச்சுன்னா கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிங்க. நான் நானே உங்களுக்கு இந்த இடத்த கொண்டு காமிக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ் பார்க்க முடியும். Thank you friends.